ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகநாயன் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய நபித்தோழர்கள் நபித்தோழியர்கள் மீதும், இறை நம்பிக்கை கொண்டுள்ள நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம் மீது விதியாக ஆக்கியிருக்கக்கூடிய ஜும்மா என்ற இறை வணக்கத்தை நிறைவு செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக குழுமியிருக்கின்றோம். எந்த நோக்கத்திற்காக ஒன்று குழுமப்பட்டோமோ அதற்கு உண்டான கூலியினை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு முழுமையாக தந்தல் புரிவானாக என்கின்ற பிரார்த்தனையோடு எனது இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். சுவனத்திற்கு அழைத்து செல்லும் பெற்றோர்கள் என்கின்ற தலைப்பு இன்றைய ஜும்மாவிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் சுவனத்திற்கு செல்வதற்கு ஏராளமான பல வழிகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு காட்டியிருக்கிறான். அந்த ஏராளமான வழிகளிலே ஒன்று, நாம் நம்முடைய பெற்றோர்களிடத்திலே
அவர்களுடைய முதுமையான பருவம் வருகின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய வேலைகளை செய்ய இயலாத ஒரு கால கட்டங்கள் வருகின்ற பொழுது நாம் அவர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை வைத்துத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை தருவான். ஒரு அவையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், ஆன்மீக தலைவர் அவர்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் வழிகாட்டியாக அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களிடத்திலே அன்போடு பண்போடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு விஷயத்திற்காக வேண்டி கடுமையாக கோபப்பட்டார்களே ஆனால் அந்த விஷயம் எப்படிப்பட்ட முக்கியமான விஷயமாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடுமையாக திட்டுகிறார்கள். அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவன் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கடும் கோபத்தோடு சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்றாங்க, யார் தன்னுடைய பெற்றோர்கள் முதுமையான பருவத்தை அடைந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக எவன் சுவனத்தை அடையவில்லையோ அவன் நாசமாகட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். எத்தனையோ பல பாக்கியங்களை, அருள்களை, பொக்கிஷங்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருந்தாலும் கூட பொக்கிஷங்களிலே முக்கியமானது, முதன்மையானது நம்முடைய தாய் தந்தையர்கள். பொதுவாகவே பொருட்கள் ஆக இருந்தாலும் சரி, உயிர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய கையிலே இருக்கும் பொழுது அதனுடைய சுவையை நாம் உணர மாட்டோம். மொபைல் போன் நம்ம இடத்துல இருக்குன்னு சொன்னா இதனுடைய மதிப்பு இதை இழந்தவனுக்கு தான் தெரியும், இருக்கும் பொழுது தெரியாது. 50,000 ரூபாய் மொபைலா இருக்கும், 1 லட்சம் ரூபாய் மொபைலா இருக்கும். ஆனால் ஒரு 2 மணி நேரம் நம்முடைய கையிலே இந்த மொபைல் போன் இல்லாவிட்டால் நம்முடைய உள்ளம் எப்படி துடிக்கும்? யாருக்கோ போன் அடிக்கும், நமக்கு போன் வர்றது போல ஒரு ஃபீலிங். திடீர்னு ஏதாவது எறும்பு அடிக்கிற மாதிரி இருக்கும், வைப்ரேஷன் ஆகுதா அப்படின்ற ஒரு ஃபீலிங். பைய அடிக்கடி தாவி பார்ப்போம். அப்ப பொருள் இருக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாது. அந்த பொருள் எப்பொழுது தவறி போய் விடுகின்றதோ அப்பொழுதுதான் அந்த பொருளினுடைய மதிப்பை மனிதன் உணர்ந்து கொள்வான். இங்கே வந்திருக்கக்கூடிய நபர்களிலே பலருக்கு தாய் தந்தையர்கள் அல்லாஹ் அருளை கொண்டு ஹயாத்தோடு ஆரோக்கியமானவர்களாக இருப்பார்கள். சில பேர் தாயையும் தந்தையும் இழந்திருப்பார்கள். சில பேர் தாய் இருந்து, சில பேருக்கு தந்தை இருந்து தாயோ தந்தையோ இல்லாமல் இருப்பார்கள். தாயையும் சரி தந்தையும் சரி இருக்கும் பொழுதே அவர்களை இரண்டு கண்களை போல நாம் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய பல இடங்களிலே பெற்றோரை குறித்து பேசுகிறான். அதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசப்படக்கூடிய பல இடங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி, என்னை வணங்குங்கள். அல்லாஹ் மனித உலகத்துக்கு இடக்கூடிய கட்டளைகளிலே முதல் கட்டளை என்னை வணங்குங்கள், அடுத்ததாக உங்களுடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஏன் அப்படி சொல்றான்? என்னை வணங்குங்கள், அதற்கு பிறகு எத்தனையோ பல காரியங்கள் இஸ்லாத்திலே மார்க்கத்திலே சொல்லப்பட்டது, அதை இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கலாமா இல்லையா?
ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கலாம், நோன்பு நோருங்கள் என்று சொல்லியிருக்கலாம், அனாதைகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். இப்படி மார்க்கத்திலே எண்ணற்ற பல காரியங்கள் இருக்கிறது. ஆனால் என்னை வணங்குங்கள், உங்களுடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று மனிதர்களுக்கு நான் கட்டளையிட்டுள்ளேன். கட்டளையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்திலே பிறப்பிக்கிறான். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்திற்குரிய, அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அமலை, ஒரு செயலை எனக்கு சொல்லுங்களே என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையை அதனுடைய உரிய நேரத்திலே தொழுவது. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது. இந்த இடத்திலேயும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இறைவனை வணங்குவதை இங்க இந்த இடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எப்படி வணங்கணும்? அதனுடைய உரிய நேரத்துல, அதனுடைய வக்து நேரத்துல, அதனுடைய ஆரம்ப நேரத்துல வணங்குவதைத்தான் அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். அதுதான் அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல் என்று கூறிவிட்டு உன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நன்மை புரிய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு மார்க்கத்திலே தாய் தந்தையர்கள் குறித்து சிறப்பித்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் என்ன காரணம்? காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. தாய் தந்தையர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் வேறு வேறு மதங்களிலே மார்க்கங்களிலே சொல்லப்படுவதை காட்டிலும் அதிகமான சிறப்புகளை இஸ்லாம் மட்டும்தான் சொல்கிறது. உலகத்திலே இறைவனுக்கு நிகரான பாசத்தை செலுத்தக்கூடிய எந்த தாயும் கிடையாது. இறைவனுக்கு நிகராக இறைவன் இந்த அடியார்கள் மீது காட்டக்கூடிய அன்பை விட, அக்கறையை விட எத்தனை தாய்கள் வந்தாலும் இறைவன் காட்டக்கூடிய அன்புக்கு நிகரான அன்பு உலகத்தில் எதுவும் கிடையாது. எந்த பெற்றோரும் இறைவன் காட்டக்கூடிய அன்புக்கு நிகராக காட்ட மாட்டாங்க. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தாயை விட படைத்த இறைவன் 70 மடங்கு 100 மடங்கு பாசத்துக்குரியவன். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஒட்டுமொத்த உலகத்திலே தாயை காட்டிலும் அன்பை செலுத்தக்கூடிய, நேசத்தை செலுத்தக்கூடிய ஒருவரையும் உலகத்திலே காட்ட முடியாது. கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தாயை காட்டிலும் உலகத்திலே அன்பு பாராட்டக்கூடிய எவரையும் உலகத்திலே நாம் காண முடியாது. ஏன்? இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், உன்னுடைய தாய் ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின், உன்னுடைய தாய் உன்னை மிகப்பெரிய கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டப்பட்டு உன்னை சுமந்தால், உன்னை பெற்றெடுத்தாள்.
சாதாரண கிடையாது. நம்ம தாயினுடைய கருவில இருந்து வெளியே வருகிறோம் என்று சொன்னால் இது சாதாரண விஷயமா அல்ல. சிரமம்னு கூட சொல்ல, சிரமத்துக்கு மேல் சிரமம்பா, கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம். 10 மாத காலம் வயிற்றிலே கருவை சுமக்கிறார். ஒரு மணி நேரம் ஈண்டெடுத்த பிள்ளைய கழுத்துல ஒரு தொட்டில் கட்டி ஒரு மணி நேரம் வயிற்றுல ஒரு தொங்க போட்டுருவீங்களே, ஒரு அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல இந்தாமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். 10 மாத காலங்கள் கருவிலே சுமக்கிறார். அந்த வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகுது. அந்த வயிறு வீங்க வீங்க அது அதனுடைய உடல் கூறு ஒரு மாதிரியான தோற்றத்தை தருகிறது, ஒரு அருவருப்பான தோற்றத்தை தருகிறது. உடல் ஒரு மாதிரி அது திருமணம் முடிக்கும் பொழுது எப்படி அந்த உடல்வாக இருக்குதோ அது மாதிரி இருந்தா நேசிப்போம் மனைவியை. அந்த வயிறு வீங்க வீங்க அது ஒரு மாதிரியான ஒரு தோற்றத்தை தருகிறது. அதே போல அந்த 10 மாத காலங்கள் இருக்குல்ல, சாதாரண காலகட்டங்கள் கிடையாது. நினைச்சதான் சாப்பிட முடியுமா? நினைச்சது மாதிரி தூங்க முடியுமா? 2 மாடி கட்டிடங்கள் ஏறி இறங்க முடியுமா? வேகமா நடக்க முடியுமா? அந்த மாதங்கள் செல்ல செல்ல அவருடைய வேதனையும் அதிகரிக்கிறது. இப்படியெல்லாம் 10 மாத காலங்கள் கஷ்டப்பட்டு சுமந்து அந்த பிரசவ நேரத்திலே பல இடங்கள்ல, பல மேடைகள்ல, பல ஜும்மாக்கள்ல, பல பயன்கள்ல கேட்டிருக்கோம். மரணத்தினுடைய வாசலை தொட்டுவிட்டுத்தான் ஒவ்வொரு தாயும் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அந்த வேதனையை கூட தாங்கிக் கொள்ள முடியாத எத்தனையோ பல தாய்மார்கள் குழந்தைகளை இந்த உலகத்திற்கு கொடுத்து விட்டு அவர்கள் மரணித்து போகக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் சமூகத்திலே பார்க்கிறோமா இல்லையா? அதைத்தான் அந்த இந்த இடத்துல பதிவு செய்யறான். அவனுடைய தாய் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உன்னை பெற்றெடுக்கிறாள். அப்படிப்பட்ட தாயிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பாடத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அவ்வளவு கஷ்டங்கள். ஒரு குழந்தையை வளர்த்து அவனை ஆளாக்குவதற்குள் அவள் படாத பாடுபடுகிறாள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க, ஆச்சரியமா இருக்கு. ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு நோய், ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயது குழந்தையோ 2 வயது குழந்தையோ, ஏதோ ஒரு அதிசயமான ஒரு நோய் வந்துருச்சு. ஒரு ஊசிக்கு 16 கோடி ரூபாய் தேவை. எவ்வளவு? 1000 லட்சங்கள் கிடையாது, 1 கோடி 2 கோடி கிடையாது, 16 கோடி. அப்படி இப்படின்னு சொல்லி புரட்டி ஒரு 2 கோடி ரூபாயை அந்த தாய் கையில வைத்திருக்கிறார். மீதி 14 கோடி தேவை.
16 கோடி கிடைக்குமா? யதார்த்தமாக நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது 16 கோடி இந்த குழந்தைக்கு 16 கோடி ரூபாய் வருமா? உதவி செய்வார்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு, ஆச்சரியமாக இருக்கு. ஒரு ஊசியினுடைய மதிப்பு 16 கோடி. அந்த 16 கோடி பெறுவதற்காக எத்தனை பேரிடத்திலே அந்த தாய் நின்றிருப்பார், எத்தனை பேரிடத்திலே அவர் கையேந்திருப்பார். யாருக்காக? நமக்காக, அந்த குழந்தைக்காக. இப்படி இந்த குழந்தையினுடைய உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே என்று அந்த 16 கோடிக்காக அலையக்கூடிய தாயை நாம் பார்க்கிறோம். கல்லை உடைக்கிறார், மண்ணை சுமக்கிறாள், மூட்டையை தூக்குகிறாள், ரோட்டினுடைய ஒரு ஓரத்திலே ஒரு வெங்காயம் தக்காளி காய்கறி கடையை போடுகிறார். எதற்கு? என்னுடைய குழந்தை படிக்கணும், என்னுடைய குழந்தையை வளர்க்கணும், என்னுடைய குழந்தையை ஒரு ஆளாக ஆக்கணும் என்பதற்காக வேண்டி அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு சிரமங்கள். இப்படியெல்லாம் படிப்படியாக படிப்படியாக தான் சாப்பிடாவிட்டாலும் தான் உண்ணாவிட்டாலும் தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய மகன், தன்னுடைய மகள் ஒருவேளை பட்டினி கிடக்க கூடாது என்பதற்காக வேண்டி அவ்வளவு கண்ணும் கருத்துமாக குழந்தையை பராமரிப்பதிலே ஒரு தாய் ஈடுபடுகிறார் என்று சொன்னால், அவர்களுக்கு முதுமையான வயது வருகின்ற பொழுது அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? கண்ணினுடைய கண்ணுக்குள்ளே தூசு விழுவதற்கு முன்பாக கண் இமை எப்படி அந்த தூசிலிருந்து கண் இமைகள் நம்முடைய கண்களை காக்கிறதோ அது மாதிரி நம்முடைய தாய் தந்தைகளை பார்க்கிறோமா இல்லையா? பொருளினுடைய மதிப்பை இழந்தால்தான் அதனுடைய ருசி நமக்கு தெரியும். ஒரு ஊருக்கு போகணும், ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, ட்ரெயினோ பஸ்ஸோ கிளம்பி போயிடுச்சு அப்படின்னா அந்த குறித்த நேரத்துல போனாதான் அந்த இடத்தை சென்றடைய முடியும். எல்லாமே புக்கிங் பண்ணியாச்சு, குறித்த நேரத்துக்கு நம்ம போகல, ட்ரெயின் என்ன ஆயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த ட்ரெயின் தவற விட்டவனுக்கு தான் அதனுடைய வழி புரியும். அப்ப இருக்கு தாய் தந்தையர்கள் நமக்கு உயிரோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஹயாத்தை, நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு ஹயாத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதன் மூலமாக அவர்களுக்கு பணிவிடை செய்து நீ சொர்க்கம் செல்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிறானா இல்லையா? எத்தனையோ பல தாயும் தந்தையும் சிரமப்பட்டு தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய காலகட்டத்திலே ஒரு பெண்மணி தன்னுடைய 2 குழந்தைகளை தோளிலே சுமந்தவர்களாக அடுத்தவர்களை கையேந்தக்கூடிய ஒரு நிலையோடு வருகிறார். பசிக்குது, 2 பிள்ளைகளுக்கும் பசிக்குது, சாப்பாடு வேணும், தாய்க்கும் பசிக்குது. அப்ப ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது.
அந்த ஒரு பேரிச்சம்பழம் கிடைக்குது. அந்த ஒரே ஒரு பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழத்தை ரெண்டா வச்சு ரெண்டு பிள்ளைகளை கொடுத்து அவள் பட்டினியாக இருக்கிறார். இப்படி தாயினுடைய சிறப்புகளை, தாயினுடைய தியாகங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட தாய் அல்லது தந்தை எப்பொழுது நம்முடைய மகன்களுடைய மகள்களுடைய தேவைகள் தாய் தந்தையர்களுக்கு எப்பொழுது தெரியுமா தேவைப்படும்? அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நம்முடைய தேவை பெரிய அளவுக்கு தேவைப்படாது. ஏதாவது கடைக்கு போகணும்னா அவங்களே போயிட்டு வந்துருவாங்க. அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கின்ற காலகட்டம் வரைக்கும். ஒரு நோய்வாய்ப்பட்டு விட்டால் அல்லது படுத்த படுக்கையிலே அவர்கள் படுத்த படுக்கையில் கிடந்து விட்டால் இப்பொழுது அவர்களால் நடந்து செல்ல இயலாது. அவர்களுடைய வேலையை அவர்கள் செய்து கொள்ள முடியாது. இந்த இடத்துல அந்த பெற்றோருடைய மகனோ மகளோ அவளுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் வேற யார் செய்வார்? தன்னுடைய தேவையை தானே செய்ய முடியாத ஒரு படுக்கை என்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அந்த இடத்துலதாங்க நம்முடைய தேவை அதிகரிக்குது. ஏன் நம்ம ஏதாவது கேட்டா நம்முடைய மகன் மூஞ்சியை காமிச்சுவானோ? ஒவ்வொரு தாயும் நினைப்பது உண்டு. அவர்களுக்கு ஏதாவது சில ஆசைகள் இருக்கும், இதை சாப்பிடலாம் அதை சாப்பிடலாம் அப்படிங்கிற உணர்வுகள் இருக்கும். நம்ம ஏதாவது பிரியாணி வாங்கிக்கணும்னு சொல்ல போய் மகன் நம்மகிட்ட மூஞ்சியை காமிச்சிட்டானா, அதனாலேயே நம்மிடத்துல பேசுவதற்கு கூட தாய்க்கு நாம எவ்வளவோ செய்யலாம். குறைந்தபட்சம் தாயிடத்திலே தந்தையிடத்திலே மனம் விட்டு பேசுவது உண்டா? அதுக்கு கூட நேரம் ஒதுக்க முடியும். பெரும்பான்மையான குடும்பங்களிலே ஒரு தாயோ தந்தையோ நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையிலே ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்போது இறப்பார்கள், எப்போது மரணிப்பார்கள் என்று அவர்களுடைய மரணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பல பிள்ளைகளை பார்க்கிறோம். என்ன காரணம்? ரொம்ப சிரமமா இருக்குது, எங்கேயும் போக முடியல, வர முடியல, எப்ப பார்த்தாலும் இவங்களையே கவனிக்கிறதே ஒரே வேலையா போச்சு. அதை விட என்னடா உனக்கு வேலை? அதனாலதான் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர்கள் கோபப்பட்டாங்களே, இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்திலே முதுமை அடைகின்ற வயதிலே உன்னுடைய தாயிடத்தை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, உன்னுடைய தாயோ அல்லது தந்தையோ இருவரில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை சீன்னு கூட சொல்லிடாத. சீ, நம்ம எப்ப பார்த்தாலும் அவங்கள தொந்தரவா போச்சு, சும்மா நோய் நோயின்னு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன போட்டு சாவடிக்கிற, டார்ச்சர் பண்ற.
இப்படி சொல்லக்கூடிய குழந்தைகள், பிள்ளைகள் எத்தனை பேர்? இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய பெற்றோர்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்? அல்லாஹ் சொல்றான், சீன் கூட சொல்லிடாதடா, சீன் கூட சொல்லிடாத. எப்படி நடக்க வேண்டும் தெரியுமா? அன்பு பணிவு என்ற இறக்கையை அவர்களுக்காக நீ தாழ்த்துகிறாக. ஏதாவது சொல்றாங்களா? அம்மா சொல்லுமா, என்னிடத்துல நீங்க கேட்பதற்கு கூச்சப்படவே படாதீங்க. எத்தனை பேர் தாய் தந்தை பேசியிருக்கிறோம்? நான் சம்பாதிக்கிறதுல முதல் உரிமை உங்களுக்கு தான்மா, உங்களுக்கு தான் தா. உங்களுக்கு வேணுங்கிறத கூச்ச நாச்சம் பார்க்காம என்னிடத்துல கேளுங்க. அதை விட வேறு என்ன கடமை இருக்கிறது? நம்ம செய்யறோமா செய்யல ரெண்டாவதுங்க. குறைந்தபட்சம் இந்த வார்த்தைகளையாவது தன்னுடைய பெற்றோரிடத்துல சொல்றோமா? அத்தா என்னிடத்துல கேட்கறதுக்கு வேற யாரும் என்னைய பாத்துறாதீங்க, தாராளமா கேளுங்க தா. என்னால முடிஞ்சதை உங்களுக்கு நான் பண்றேன். உங்களுக்கு என்ன வேணும்? ஆடை வேண்டுமா? சாப்பாடு வேண்டுமா? என்ன வேணும் என்னிடத்துல கேளுங்க. நான் உங்களுடைய பிள்ளை, இது எனக்கு என்னுடைய இறைவன் இதை எனக்கு கடமையாக இருக்கிறான், தாராளமா கேளுங்க, கூச்சப்படாதீங்க. இப்படி ஒரு மகன் தன்னுடைய பிள்ளையிடத்திலே, அம்மாவிடத்திலே, அத்தாவிடத்திலே சொன்னால் அத்தாவுடைய மனசு எவ்வளவு கொள்ளும்? அம்மாவுடைய மனசு பரவாயில்ல, இவனுக்கு கல்யாணமாகி குழந்தைகளை அவன் பெற்றாலும் என்ன இன்னும் மறக்கலையே. வெளியில இருந்து வீட்டுக்குள்ளே வருகிறோம், நாம சாப்பிடுறோமோ இல்லையோ, நம்முடைய குழந்தைகள் சாப்பிடுறதோ இல்லையோ, நம்முடைய மனைவி சாப்பிடுறதோ இல்லையோ, அம்மாவையும் அத்தாவையும் ஒரு வாய், ஒரு வார்த்தை, அத்தா சாப்பிட்டீங்களா, அம்மா சாப்பிட்டீங்களா, எப்ப அம்மாவுக்கு எங்க அம்மாவுக்கு சாப்பாடு போட்டியா, எத்தனை பேர் கேட்கிறோம்? அதையெல்லாம் மறந்து விடுகிறோம். இறைவன் சொல்லுகிறான், உன்னுடைய பெற்றோர் முதுமையான வயதை அடைகின்ற பொழுது அவர்களுக்கு அன்பு பணிவு என்ற இறக்கையை நீ தாழ்த்துகிறார்கள். ஏன்? முதுமை வந்துருச்சுன்னா அவர்கள் மரணத்தை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச காலம் தான். தாயோ தந்தையோ படுத்த படுக்கையை ஆகிவிட்டார்கள் சொன்னால் 50 வருஷமா வாழ போறாங்க. கொஞ்ச காலம், 6 மாசமோ 1 வருஷமோ 2 வருஷமோ, அந்த குறுகிய காலகட்டத்திலே அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் கனிவான வார்த்தைகளை அவர்களுக்கு, அழகிய முறையிலே அவர்களுக்கு அவர்களிடத்திலே பேச வேண்டும், உரையாட வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ அவர்களுக்காக நாம் பயன்படுத்தினால், நேரத்தை ஒதுக்கினால் அதுவே அவருடைய உள்ளத்தை குளிரச் செய்துவிடும். இப்படி யார் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் பணிவிடை செய்கிறாரோ அந்த காரியங்களின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே இவர்களுக்கு சொர்க்கத்தை தரலாம்.
தாயினுடைய காலடியிலே சொர்க்கம் இருக்கிறது என்று ஒரு பலகீனமான செய்திகள் இருந்தாலும் கூட இதனுடைய கருத்து என்ன? இதனுடைய கருத்தை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது தாயின் காலுக்குள்ள போய் சொர்க்கத்தை தருவதா? தாயினுடைய காலடியிலே சொர்க்கம் என்று சொன்னால் பாதத்துக்கு கீழேயா? அல்லது அவர்கள் அப்படியே கும்பிட்டு விழுகிறதா? அவர்களுக்கு பணிவிடை செய்வதுதான் அந்த கருத்து நமக்கு சொல்லுகிறது. எனவே தாய்க்கு பணிவிடை செய்வோம், அதன் மூலமாக சொர்க்கம் செல்லக்கூடிய நல்வாய்ப்பினை எல்லாம் வல்ல இறைவன் நாம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாதைகளில் ஒன்றாக தாய்க்கும் தந்தைக்கும் பெற்றோருக்கு உதவிகள் புரிந்து பணிவிடைகள் செய்து அதன் மூலமாக சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிக் காட்டுகிறது. அந்த தாய் தந்தை உயிரோடு இல்லாமல் அந்த அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை அந்த கட்டளைகளை இழந்து விட்டதுக்கு பிறகு எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் சென்ற உயிரை நம்மால் மீட்டெடுக்க முடியவே முடியாது. அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய, அவர்கள் இறந்ததுக்கு பிறகு நமக்கு செய்யக்கூடிய காரியங்களை இஸ்லாம் நமக்கு சொல்லிக் காட்டுகிறது. அவர்களுக்காக அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்வது. ஒரு மனிதன் இறந்து விட்டால் இந்த உலகத்துக்கும் அவனுக்கும் உண்டான தொடர்புகள் நிறுத்தப்பட்டு போய்விடுகிறது. மூன்று விஷயங்களை தவிர. அதிலே ஒன்று, சாலிகான பிள்ளை தன்னுடைய பெற்றோருக்காக செய்ய வேண்டிய துவா. யா அல்லாஹ், உயிரோடு வாழக்கூடிய காலகட்டத்திலே என்னுடைய தாய் என்னுடைய தந்தை அவர்கள் ஏதாவது அறிந்தோ அறியாமலோ தவறு செய்திருந்தால் யா அல்லாஹ் அதற்காக அவர்களை குற்றம் பிடித்து விடாத இறைவா, அவருடைய பாவங்களை நீ மன்னித்து விடு, அவர்களுக்கு நீ உதவி செய், உன்னுடைய அன்பையும் உன்னுடைய கருணையும் அவர்கள் மீது செலுத்து, அவர்களுடைய கபர்களை விசாலமாக்கு, மறுமையிலே நல்ல முறையிலே உயர்ந்த அந்தஸ்திலே என்னுடைய தாயையும் தந்தையும் எழுப்புவாய் இறைவா என்று அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் வந்து சொல்கிறார். யாரெல்லாம் சிறுபிள்ளையாக நான் இருக்கும் பொழுது எப்படி என்னை வளர்ப்பதிலே கண்ணும் கருத்துமாக செயல்பட்டாலோ அது மாதிரியான ஒரு பாக்கியத்தை இறைவா நீ எனக்கு தா. அவர்களுக்கு வயதான காலம் வருகின்ற பொழுது அவர்களை வெறுக்கக்கூடிய ஒரு உள்ளத்தை எனக்கு தந்து விடாதே. கேளுங்க, ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் வயதான ஒரு காலம் வரும், நோய்வாய்ப்படக்கூடிய ஒரு காலம் வரும். அந்த நேரத்திலே நாம் தாயோ தந்தையோ அவருடைய செயல்பாடுகள் நமக்கு அப்படித்தான் இருக்கும்.
அவர்கள் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையிலே கிடந்தார்கள் என்று சொன்னால் நமக்கு உண்மையிலேயே அப்படித்தான் இருக்கும். அவங்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு வெறுப்பாக தோணும். மலஜலம் கழிப்பாங்க, வாந்தி எடுப்பாங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம முகச்சுளிச்சு.